Hi everyone, welcome to our channel Sathya Super Samayal.
இன்றைக்கி நம்ம வெள்ளை முடியை கருப்பாக்குறதுக்காக marudani podi aloe vera hair dye தான் பண்ண போகிறோம்.
ஃபர்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மருதாணி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மருதாணி பவுடர் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மருதாணி பவுடர் பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டிலே கூட ரெடி பண்ணலாம். மருதாணி இலையை பறிச்சுட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுருங்க. மருதாணி இலை வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி ஒரு நைஸ் பவுடராக எடுத்துக்கலாம். அப்படி உங்களால் பண்ண முடியல அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் வந்து டிரெக்டாகவே உங்களுக்கு மருதாணி பவுடர் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து கட்டி பிடிக்காம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா நான் வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு தோசைக்கல் வச்சுருக்கேன். லைட்டாக சூடானக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மருதாணி பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா குக் பண்ணணும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நம்ம வந்து இதை குக் பண்ண பண்ண அந்த மருதாணி பேஸ்ட்டோட கலர் வந்து மாறிட்டே வருது. மொதல் வந்து நல்லா க்ரீனிஷாக இருந்தது, இப்போ வந்து லைட்டாக மாறிட்டே வருது. இந்த மாதிரி நம்ம இதை குக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலராக ஆயிடுச்சு. க்ரீன் கலராக நம்ம ஆட் பண்ண பேஸ்ட் வந்து நல்லா ப்ரௌன் கலராக நம்மளுக்கு மாறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ண மருதாணி பேஸ்ட் வந்து நல்லா ட்ரை ஆகி திக் பேஸ்ட்டாக வந்துருச்சு. கலரும் வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இதை வந்து பன்னெண்டு மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதோட கலர் வந்து இந்த மாதிரி பிளாக் கலராக மாறிடுச்சு. இந்த மாதிரி ப்ராசஸ் நீங்கள் இரும்பு கடாயிலையோ இரும்பு கல்லில் பண்ணால் மட்டும்தான் மாறும். அதனால தான் நான் வந்து இரும்பு கடாயில் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். மற்ற மெட்டீரியல் உள்ள பாத்திரத்தில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. நல்லா திக் கன்சிஸ்டன்சி, ஹேர் டை கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த மருதாணி பேஸ்ட்டை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு பொருட்கள் ஆட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஆலோவேரா ஜெல். நீங்கள் வந்து நேச்சுரலாக ஆலோவேரா பிளான்ட்டில் கிடைக்கக்கூடிய அந்த ஆலோவேரா ஜெல் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து எந்த பிராண்டோட ஆலோவேரா ஜெல் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஒரிஜினலாக கிடைக்கக்கூடிய ஆலோவேரா ஜெல் மட்டும் ஆனால் யூஸ் பண்ணுங்கள். இதில் வந்து நான் அரை spoon aloe vera gel add பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து அரை லெமனை வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்குவீஸ் பண்ணி அதோட சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த லெமன் ஜூஸ் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ நம்மளோட மருதாணி பொடி ஹேர் டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து டிரெக்டாக உங்கள் தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சக்கப்புறமா நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து ஷீகக்காய் இல்லாட்டினா ஹெர்பல் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஹேர் வந்து பிளாக் கலராக சேஞ்ச் ஆகும்.
ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கு தேவையோ ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.